Hello viewers, welcome to Dharini Krishnan's Easy Diet. நம்ம இப்போ சா பேச போகிறது microbiome பற்றி. Microbiome இந்த ரீசன்ட் பாஸ்டில் நிறையா இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு வராங்க. இப்போ microbiome என்ன? நம்ம உடம்புல எந்த அளவு நல்ல கிருமிகள் இருக்கோ, goodbacteria, இதுக்கு பேர் microbiome. இது வந்து ரெண்டு விதமாக நம்ம உடம்புக்குள்ளே வரலாம். ஃபஸ்ட்டு நம்ம பிறக்கிறதையே நார்மல் டெலிவரியில் வர குழந்தைகளுக்கு அந்த தாய்கிட்டேருந்தே goodbacteria அவங்களுக்கு வந்துடுது. அடுத்து பிரெஸ்ட் மில்க் கொடுக்கறதே இது இன்னும் பெட்டர் ஆகுது. அப்புறம் உணவு மூலமாக பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைலாம் இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் எப்படி வருதுன்னா ரெண்டு விதமாக வருது. ஒன்று, நம்ம சாப்பிட்ற ஃபைபர்லேருந்து இந்த நல்ல ஃபைபர், இப்போ வாழைத்தண்டு, வாழைப்பூ, இல்லை பீன்ஸு, அவரைக்காய், காராமணி, இல்லை வந்து கீரை வகைகள், இந்த மாதிரி பல விதமாக, இல்லை ஹோல் பல்சஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சன்னா, ராஜ்மா வாரத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரிசி, கருப்பரிசி, இல்லை மாப்பிள்ளை சம்பா, சேப்பரிசி, இந்த மாதிரி விஷயங்கள், இல்லை கோதுமை, இந்த மாதிரி சாப்பிட சாப்பிட நம்மளுக்கு அந்த நார் சத்துலேருந்து நம்ம உடம்புக்குள்ள இது டைஜஸ்ட் ஆகி அந்த ஃபைபர் வந்து இந்த பெரிய குடல்ல கொஞ்ச நாழி நிற்கிறச்சே goodbacteria develop ஆகுது. இதனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்மளுக்கு பி டுவெல் டெவலப் ஆகுது. இது வந்து இந்த வயறு, இந்த இன்டெஸ்டைனோட ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுது. இது டயபெட்டிஸ் வராத தவிர்க்குது. சில கேன்சர்ஸ் கூட வராத தவிர்க்குது. ஸோ இந்த goodbacteria எந்த அளவு நம்ம உடம்புல இருக்கோ அது ரொம்ப நல்லது. இப்போ சில பேர் வந்து ரொம்ப வருஷம் இந்த மாதிரி பேக்கரி ஐட்டம்ஸ், இல்லை இந்த மாதிரி வெளியிலேயே சாப்பிட்டு நிறைய சோடியம் சத்து, இல்லை ப்ராசஸ் ஃபுட், ஜங்க் ஃபுட் இதெல்லாம் சாப்பிட்டு உடம்ப கெடுத்துட்டு அவங்க உடம்புல goodbacteria ரொம்ப குறைஞ்சி போயிடுது. அதனால அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைஜஷனே அஃபெக்ட் ஆகிடுது. அப்போ இவங்களுக்கு வந்து இந்த ப்ரோபயாட்டிக் ட்ரிங்க்ஸ் கொடுப்பாங்க. ப்ரோபயோட்டிக்னா என்ன? அந்த நல்ல கிருமியே வளர்த்து அந்த கிருமி உள்ள லைவாக இருக்குது, அந்த மாதிரி பாலோ மோரோ லஸ்ஸியோ இந்த மாதிரி கொடுப்பாங்க. பட் வந்து ரிசர்ச் வந்து ரெண்டு மூணு கிருமிகளில் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கிருமிகளில் நிறையா வந்து ஆயிரம் ஆயிரம் கணக்கில் அந்த ட்ரிங்கில் போட்டு கொடுப்பாங்க. இது கொஞ்ச நாள் சாப்பிட்டா இவங்களுக்கு ஹெல்த் பெட்டர் ஆகி அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ப பழையபடி நம்ம உணவு வழியாக நல்ல பாக்டீரியா வரத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கலாம்.
இப்போ சிலருக்கு அடிக்கடி ஆன்டிபயோட்டிக் கொடுக்க ஒரு ரீசன் வருது. ஏன்னா உடம்புல ஏதோ ஹெல்த் ப்ராப்ளம்ஸ். ஆன்டிபயோட்டிக் இந்த நல்ல கிருமிகளை உடம்புல விட்டு எடுத்துடுது. அப்போ அவங்களுக்கும் இந்த ப்ரோபயோட்டிக் ட்ரிங்க்ஸ் கொடுக்கணும். பட் நார்மல் பீப்புளுக்கு ப்ரோபயோட்டிக் ட்ரிங்க்கு குடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம ரெகுலர் உணவில் நம்ம வீட்டில் துவைக்கிற தயிர், அதுலேருந்து மோர், அந்த மாதிரி விஷயங்கள், இல்லை புளிக்க வச்ச ஐட்டங்கள், இப்போ இட்லிமா தோசைமா இதை புளிக்க வச்சு இதை லைட்டாக ஸ்டீம் பண்ணி சாப்பிட்றது, சில கிருமிகள் போகும், பட் ஸ்டில் அந்த எஃபெக்ட் ஸ்டில் இருக்கும். இல்லை பழைய சோறு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஓவர் நைட் அந்த நல்ல கிருமிகள் வந்து அதுவும் விதவிதமாக வரும், சீசன் பிரகாரம் மாறும், வெரைட்டி மாறும். வெரைட்டி டிஃப்ரெண்ட்டாக வர வர ஹெல்த் பெட்டராக இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் ஒரு தயிர் துவைச்சோன்னா முப்பதாயிரம் விதம் கிருமிகள் வருது. ஆனால் வெளியிலேருந்து நம்ம தயிர் வாங்கினா அந்த அளவு அதில் இருக்காது. ஏன்னா ரெண்டு மூணு கிருமி தான் அதில் போட்டு அந்த தயிரை பண்ணுறாங்க. ஸோ அதனால் எந்த அளவு நம்மளோட goodbacteria நம்ம உடம்புல இருக்கோ அந்த அளவு நம்மளுக்கு ஹெல்த். அதுக்கு பேர் தான் microbiome. மைக்ரோனா சின்ன கிருமிகள், பயோம்னா நம்ம ஹெல்த், நம்ம பாடிக்குள்ளே இருக்கிற ஹெல்த். ஸோ மைக்ரோபயோமை ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க, வீட்டில் சாப்பிடுங்க, நல்ல ஃப ஹை ஃபைபர் ஃபுட் சாப்பிட்டு இந்த ஹெல்த்தை வச்சுக்கோங்க. அப்படி இருந்தால் நிறைய டிசீசஸை நம்ம ப்ரிவெண்ட் பண்ண முடியும். அதே மாதிரி ஹெல்த்தியாக நம்ம பாடியை வச்சுக்கலாம். Thank you viewers. Please like, share and subscribe our channel.